ஐயா, எதிர்த்தரப்புல இருக்கிற அபிராமி அம்மா என் கட்சிக்காரர் சிவகாமி அம்மாவுடைய நிலத்தை அபகரிச்சுக்கிற எண்ணத்தை உள்நோக்கமா வச்சுக்கிட்டு வெளியில ஜனங்களுக்கு குடிதண்ணி வசதி செய்யறன்ற பேர்ல அவங்க நிலத்துல போர்வெல் போட்டு அந்த போர்வெலுக்கு போக வர சிவகாமி அம்மாவோட நிலத்தை பொது வழியா பயன்படுத்த சொல்லி ஜனங்களை தூண்டி விட்டு தொடர்ந்து தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க ஐயா.
ஐயா, இதை நான் கடுமையா மறுக்கிறேன். மக்களோட குடியிருப்புக்கு பக்கத்துல நல்ல தண்ணி கிடைக்கிற இடம்னா அது அபிராமி அம்மாவோட இடம்தான். இவங்களுக்காக யோசிச்சு அபிராமி அம்மா போர்வெல் போட்டு கொடுத்தாங்க. அவங்களோட குடியிருப்புக்கும் போர்வெல்லுக்கும் இடையில சிவகாமி அம்மாவோட நிலம் இருக்கு. அதுல குழாய் பதிக்கிறதுக்கு சிவகாமி அம்மா அனுமதி கொடுக்கல. அதனால நேரடியா போர்வெல்ல வந்து தண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த பாதையையும் அடைச்சு வச்சுக்கிட்டு அபிராமி அம்மாவோட நல்ல நோக்கத்தை தப்பா சொல்லி இந்த வழக்க தொடுத்து வச்சிருக்காங்க.
இல்லைங்கய்யா, அபிராமி அம்மாவோட நோக்கமே தன்னோட நிலம் இருக்கிற இடத்துல வேற யாருக்கும் இடம் இருக்கக்கூடாதுங்கிறது மட்டும்தான். அத ஆதாரத்தோட எங்களால நிரூபிக்க முடியும். அதுக்கான சாட்சி எங்ககிட்ட இருக்கு. அவரை விசாரிக்க எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும்.
Yes, proceed.
வாங்க.
வணக்கம் ஐயா.
நடந்ததை சொல்லுங்க.
ஐயா, என் பேர் பவானி. இந்த கேஸு சம்பந்தப்பட்ட ரெண்டு தரப்பு நிலத்தையும் நான் தான் குத்தகைக்கு எடுத்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஐயா. ஐயா, 2 நாளைக்கு முன்னாடி அபிராமி அம்மா வீட்டுக்கு நான் குத்தகை பணம் கொடுக்க போனேன். அப்போ அபிராமி அம்மா என்கிட்ட சிவகாமி அம்மாவோட நிலத்தை கேளு, அந்த மொத்த இடத்துக்கும் இந்த போர்வலை வச்சு விவசாயம் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க.
நாமளா எப்படிம்மா ஒருத்தவங்க இடத்த வழிய போய் விலைக்கு கேட்க முடியும்னு தாங்கய்யா கேட்டேன். அதுக்கு போய் அவங்க என்னையவே எதிர்த்து பேசுறியான்னு சொல்லி சாட்டையாலேயே என்னை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கய்யா. இங்க பாருங்கய்யா, இந்த காயம் பூரா அவங்க அடிச்ச அடிதாங்கய்யா. இதுக்கு அவங்க வீட்டில் இருக்க எல்லாருமே அதுக்கு சாட்சிங்கய்யா.
என்னடி பாக்குற? உன் மருமகளை இவன் தப்பா பார்த்தான், அதனாலதான் அடிச்சேன்னு நீ கோர்ட்ல சொல்லிடுவியா? நீ சொல்ல மாட்டேன்னு தெரியும்டி, அதான் இவனை உள்ள இறக்குன. எப்படி?
என்னம்மா இது, நிலத்தை விலை பேச சொல்லி மிரட்டுனீங்களா?
இல்ல, இல்லைங்கய்யா.
ஐயா, குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும்.
எஸ்.
இவர் சொல்றது அப்பட்டமான பொய். அதை ஆதாரத்தோட நான் நிரூபிக்கிறேன். இவரை நான் இப்போ கிராஸ் எக்ஸாமின் பண்ணணும். அதுக்கு நீங்க அனுமதி கொடுக்கணும்.
Yes, proceed.
Abirami அம்மா மொத்த நிலத்துக்கும் அவங்க இடத்துல இருக்க போர்வெல்லை வச்சு விவசாயம் பண்ணிக்கலாம்னு உங்ககிட்ட சொன்னாங்களா?
ஆமாங்கய்யா.
எப்போ?
அதான் 2 நாளைக்கு முன்னாடின்னு சொன்னேனேங்கய்யா.
2 நாளைக்கு முன்னாடினா, அதாவது அபிராமி அம்மா வீட்டுல துக்க நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறம் நீங்க போயிருக்கீங்க, அப்படித்தானே?
ஆமாங்கய்யா.
ஓ ஐயா, சம்பந்தப்பட்ட அந்த இடத்த அபிராமி அம்மா போன வாரமே அரசாங்கத்துக்கு எழுதி கொடுத்துட்டாங்க. அதுல அபிராமி அம்மாவோட பையன் முத்துவேலும் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்காரு. அதுக்கான ஆதாரம் இதுல இருக்கு. ஐயா, போன வாரமே அரசாங்கத்துக்கு எழுதி கொடுத்த இடத்துல இருக்க போர்வெல்ல காரணமா வச்சு அபிராமி அம்மா சிவகாமி அம்மாவோட நிலத்தை விலை பேச சொன்னாங்கிறது பொய். இதுல இருந்தே நீங்க புரிஞ்சுக்கலாம்.
அபிராமி அம்மாவோட நோக்கம் உன்னதமானது. அதனால தான் அவங்க அரசாங்கத்துக்கே இடத்த எழுதி கொடுத்துட்டாங்க. ஆக என் கட்சிக்காரர் மீது சுமத்தப்பட்ட இந்த வழக்கு ஆதாரமற்றது என்று தள்ளுபடி செய்தும், கூடவே இந்த மக்கள் அந்த இடத்திற்கு செல்ல நிரந்தர பாதை ஒன்றும், மேலும் அவர்களின் குடியிருப்பிற்கே குழாய் மூலமாக தண்ணீர் கொண்டு செல்வதற்கான ஏற்பாட்டை செய்து கொடுக்க கோர்ட்டார் அவர்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உத்தரவு தந்தும் நல்ல தீர்ப்பை வழங்குமாறும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். That's all your honour.
இருதரப்பு வாதங்களையும் கேட்டதன் அடிப்படையில் திருமதி அபிராமி நாச்சியார் மீது தொடுக்கப்பட்ட இந்த வழக்கு ஆதாரமற்றது என்றும், அரசாங்கத்திற்கு சொந்தமான அந்த இடத்திற்கு வந்து போக சம்பந்தப்பட்ட மக்களுக்கு பாதையும் குடிநீர் குழாயும் அமைத்து அவர்களின் குடியிருப்புக்கு தண்ணீர் வசதி செய்து கொடுக்க வேண்டும். இதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டும், மேலும் நல்ல நோக்கத்தோடு இயங்குவோர் மீது காழ்ப்பின் காரணமாக பொய்யாய் குற்றம் சுமத்திய சிவகாமி நாச்சியாரை இப்படியான செயலில் மீண்டும் ஈடுபடக்கூடாது என்று எச்சரித்தும், அவரின் தரப்பில் பொய் சாட்சி சொன்ன பவானிக்கு 10,000 ரூபாய் அபராதம் விதித்து இந்த தீர்ப்பை நிறைவு செய்கிறேன். The court is adjourned.
இத்தனை நாளா தீர்ப்புக்காக தான் நம்ம
நீங்க சொன்னது உண்மைதான் வக்கீல் ஐயா.
ஆ,
சிவகாமி, ஒரு நிமிஷம்.
நான் கோர்ட்டுக்கு வரப்போ என் மருமக துளசி முகத்தை பார்த்துட்டு அவ கையால தண்ணி வாங்கி குடிச்சிட்டு தான் இங்க வந்தேன். நீ படிச்சவ தானே, யோசி. வரட்டா?